மேஷ ராசி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேஷ ராசியை பொறுத்தவரை சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சியை விட ராகு கேது பெயர்ச்சிகள் சாதகமாக இருக்கின்றன. எப்பொழுதுமே 11இல் இருக்கக்கூடிய கிரகம் முடிந்த அளவிற்கு நன்மைகளையும் லாபங்களையும் தர முயலும். அத்தகைய லாபஸ்தானமான 11ஆம் வீட்டிற்கு ராகு வருவது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். லாபங்களை அடைவதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் சாமர்த்தியமாக இருக்கும். கிடைக்கும் வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி கொள்ள முடியும். 12இல் இருக்கும் சனியால் விரயங்கள் இருக்கும். அதற்கு ஏற்ற பணவரவு ஏதோ ஒரு விதத்தில் இருக்கும். அதிகமாக கடன் வாங்காதீர்கள். இதுதான் முக்கியமான பாயிண்ட். எந்த அளவிற்கு பணத்தை சேமிக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு அடுத்து நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, அதாவது 2.5 வருடங்கள் கழித்து நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியில் ஜென்ம சனியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். ஏன்னா பணம் தானே இங்க எல்லாமே பிரதானம். ஓகே, ஸோ முடிந்த அளவிற்கு சேமியுங்கள். 11இல் இருக்கும் ராகுவாலும் 12இல் இருக்கும் சனியாலும் பணவரவு தாராளமாக இருந்தாலும் குரு 3இல் மறைவதால் பணம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதோ ஒரு விதத்தில் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கொடுக்கல் வாங்கலிலும் பிரச்சனைகள் வரலாம். 3ஆம் வீடு மறைவு ஸ்தானம் என்றாலும் கூட ஏழரை சனி ஆரம்பித்து விட்டதால் திருமணம் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் நன்றாகவே இருக்கு. பொதுவாக ஏழரை சனி காலகட்டங்களில் புதிய உறவுகள் உண்டாவதற்கு வாய்ப்பு இருக்கு. என்ன ஒன்றே ஒன்று, அந்த உறவுகள் நல்லதா கெட்டதா என்று தீர்க்க ஆராய்ந்து அந்த உறவுகளை தொடர வேண்டும். மற்ற கிரக பெயர்ச்சிகளை காட்டிலும் ஏழரை சனியால் பெரிய பிரச்சனை வந்துவிடுமா என்ற ஒரு பெரும் கவலையில்தான் பல மேஷ ராசியினர் இருக்கின்றீர்கள். இதற்கு சில யூடியூப் சேனல்களும் காரணமாக அமைந்துவிட்டன என்பதுதான் உண்மை. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஏழரை சனியின் நடுப்பகுதி ஜென்ம சனின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுதான் ஒரு பிரச்சனையான காலகட்டம். அது வருவதற்கு இன்னும் 2.5 ஆண்டுகள் இருக்கின்றன. 12இல் இருக்கும் சனியை நினைத்து கண்டிப்பாக பயப்பட தேவையில்லை. சரிங்களா? இதுவரை நாம் பார்த்தது பொது பலன். துல்லியமாக பலன் எடுப்பதற்கு நாம் ஜனனகால, அதாவது உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் நிலைகளையும் வைத்துத்தான் துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். இதுவரை நாம் பார்த்தது பொது பலன். யாருக்கு நற்பலன்கள் கிடைக்கும், யாருக்கு பிரச்சனையான காலகட்டம் என்பதை ஜனனகால கிரகங்களுடன் கோச்சார கிரகங்களை இணைத்து பலன் கூறினால் துல்லியமாக நம்மால் பலன் எடுக்க முடியும். உங்களுடைய சுயஜாதகத்தில் இங்கே குறிப்பிட்டுள்ள இடங்களில் குருவோ சுக்கிரனோ இருந்தால் நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். குறிப்பாக பணப்புழக்கம், பணவரவு தாராளமாக இருக்கும்.
ஏன் அப்படி கூறுகின்றேன் என்றால், கோச்சார சனியும் ஜனனகால குரு அல்லது சுக்கிரனுடன் இணைந்து நற்பலன்களை வழங்குவார்கள். அதே போல கோச்சார குருவும் ஜனனகால குரு அல்லது சுக்கிரனுடன் இணைந்து நற்பலன்களை வழங்குவார்கள். இங்கே நான் குறிப்பிட்டிருக்கும் இரண்டு அமைப்புகளில் ஏதோ ஒரு அமைப்பு இருந்தால் போதும். இந்த இரண்டுமே இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. ஏதாவது ஒன்று இருந்தாலே நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். இந்த அமைப்பு குழந்தை பிறப்புக்கும் ஒரு நல்ல அமைப்பு என்றே கூறலாம். சரிங்களா? இது நல்ல பலன். யாருக்கு பிரச்சனை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, உங்களுடைய சுயஜாதகத்தில் நான் இங்கே குறிப்பிட்டிருக்கும் இடத்தில் சனி இருந்தால் கோச்சார கேதுவும் ஜனனகால சனியும் இணைந்து வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகளை தரலாம். எந்த அளவிற்கு பிரச்சனை என்பது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தது. அதே போல சூரியன் இங்கே இருந்தால் சூரியன் கேது இணைவு ஏற்பட்டு தந்தை, அரசு, மேலதிகாரி சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் எழலாம். ஒருவேளை இங்கே சுக்கிரன் இருந்தால் சுக்கிரன் கேது இணைந்து பெண்களால், குறிப்பாக இளம் பெண்களால் சில பிரச்சனைகள் வரலாம். இத்தகைய இணைவு ஒருவேளை ஆண் ஜாதகத்தில் இருந்தால் மனைவியுடன் கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதே போல செவ்வாய் இருந்தால் சகோதரர்கள் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் வரலாம். இத்தகைய இணைவு பெண்கள் ஜாதகத்தில் இருந்தால் கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நான் குறிப்பிட்டுள்ள இடத்தில் கேது இருந்தால், இங்க என்ன பாருங்க, கோச்சார சனி, ஜனனகால கேது இவை இரண்டும் இணைந்து வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகளை தரலாம். ஓகே, ஒருவேளை நான் இங்கே குறிப்பிட்டுள்ள இடத்தில் ராகு இருந்தால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை. இப்படித்தான் பொது பலனில் இருந்து குறிப்பிடும்படியான பலனை நம்மால் எடுக்க முடியும்.